வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் தொடக்கத்தில் நான் சென்னைக்கு வேலை தேடி வந்த அந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்னும் ஆர்வம் ஏற்பட்டது. அதனை ஒரு பொது உடைமை கட்சி நண்பரிடம் கூறினேன். அவர் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். அங்கிருந்த ஒரு பெரியவர், சி எஸ் என்று சுருக்கமாக அழைக்கப்பட்ட சி சுப்பிரமணியம் அவர்கள், முதலில் நீ கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை படித்துவிட்டு வா, பிறகு பேசலாம் என்றார். அது எங்கே கிடைக்கும் என்றேன். நூலகங்கள் எல்லாவற்றிலும் இருக்கிறது என்றார். அது ஆங்கிலத்தில் அப்போது எனக்கு கிடைத்தது. ஆனாலும் என்னால் படித்து புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போது எனக்கு ஒன்று தெரியாது, அதற்கு முன்பே தமிழில் அது மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது என்று. ஆம், தமிழில் முதன் முதலாக பொதுவுடைமை கட்சியினுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டிருந்தது. அதனை மொழிபெயர்த்து வெளியிட்டிருந்த ஏட்டின் பெயர் குடியரசு. அதனுடைய ஆசிரியர் தந்தை பெரியார். தமிழில் முதன் முதலாக மார்க்சிஸ்ட் அறிக்கை வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் நான்கு.